இல்ல மனோ, நீ சக்சஸ் தானேன்னு கேக்குறப்போ சந்தோஷமா இருந்தாலும் ஆனா அது இன்னும் கன்ஃபார்ம் ஆகலையேடா.
ஏன்டா?
கனவுல வந்த பொண்ணு அர்ச்சனா தான்னு உறுதியா சொல்ற மாதிரி ஒண்ணுமே நடக்கலையே.
ஒண்ணுமே நடக்கலையா? டே கிறுக்கா, அதான் எல்லாமே நடந்துருச்சேடா. நீ தானே சொன்ன கனவுல ஒரு பொண்ணு தண்ணியோட துரத்துறான்னு.
ஆமா.
அதே மாதிரி அர்ச்சனா துரத்துனாளா?
ஆமா.
அப்புறம் அந்த பொண்ணு உன் மேல தண்ணி ஊத்துனான்னு சொன்னியா?
ஆமா.
அதே மாதிரி அர்ச்சனாவும் ஊத்துனாளா?
ஆமா.
கடைசியா கீழே விழுந்த உன்னை ஒரு பொண்ணு தூக்கி விட்டாளா?
ஆமா.
அர்ச்சனாவும் அதே மாதிரி தூக்கி விட்டாளா?
அட ஆமா.
இதுக்கு மேல உனக்கு என்னடா Confirmation வேணும்? வெங்காயம். இதோ பாரு, உன் கனவுல நடந்ததெல்லாம் நிஜத்துலயும் நடக்குதுன்னா என்ன அர்த்தம்? உன் கனவும் பளிச்சிருச்சு, கனவுல வந்த பொண்ணும் கிடைச்சிருச்சு. இனிமே உனக்கு டவுட்டே வேண்டாம்.
நீ சொல்றதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா தான்டா இருக்கு. இருந்தாலும் இந்த ஒரு சம்பவம் போதுமாடா அது அர்ச்சனா தாங்கிறதுக்கு?
சிவாஜி படத்துல ஒரே ஒரு ரூபா வச்சுக்கிட்டு ரஜினி என்னென்னமோ பண்ணாரு. அந்த ஒரே ஒரு சம்பவம் போதும்டா சரித்திரத்தை உண்டாக்க. என்னடா உனக்கு இப்பவும் நம்பிக்கை வரலல்ல? அங்க பாரு, அங்க உங்க ரெண்டு பேரோட துணியும் எப்படி ஒண்ணுக்கு ஒண்ணு டச் ஆகி காத்துலயே காதல் பேசுது பார். நாளைக்கு டைரக்டராக போறவன் சிம்பாலிக்கா கடவுள் உன் காதலுக்கு கிரீன் சிக்னல் காட்டுறாரா? இத கூட புரிஞ்சுக்க தெரியாம இருக்கியேடா. நந்து, இப்ப காத்து உன் பக்கம் அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள், அதுவும் காதல்னு வந்துருச்சுன்னா தாமதமின்றி தாவிக்கொள்ளுன்னு சங்க காலத்திலே சொல்லியிருக்காங்கடா. நம்பு, நீ நம்பர் தான் நிச்சயம் நடக்கும்.